நம்ம கேப்டன் ஐயா அவர்கள் பார்த்து பார்த்து பரிமாறுறதில் மட்டும் இல்லை, அந்த சாப்பாட்டில், அதாவது குறிப்பிட்ட உணவில் வந்து என்ன சத்து இருக்குன்றது முதற்கொண்டு சொல்லி சாப்பிட வைப்பாராம். ஒரு நடிகை சொல்கிறான், கேளுங்க.
மீன் குழம்பு அவருக்கு வந்துட்டு இந்த மத்தி குழம்பு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
சோ அவரு சாப்பிடுறதுதான் நாங்களும் எல்லாருமே சாப்பிடணும் அப்படின்னு அவரு விருப்பப்படுவாரு. ஏன்னா அவருக்கு என்ன ஹார்லிக்ஸ் இருக்கும், எங்களுக்கு என்ன குறை, அப்படியே ஒரு ஒரு ப்ரொடியூசர் அந்த அளவுக்கு எங்களை பாத்துக்கிட்டாரு. நான் அப்ப என்ன பண்ணேன், அந்த மீன் குழம்பு எடுத்து, ஏன்னா ஆக்ட் பண்ணும்போது அந்த மத்தி மீனோட ஸ்மெல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், ஒரு மாதிரி ஸ்மெல் வருமே அப்படின்னு சொல்லி நான் அதை எடுத்து அப்படி தள்ளி வச்சேன்.
ஆ. ம். ம்.
அப்ப வந்தாரு, அஹ் என்ன எதுக்கு அதை எடுத்து தள்ளி வைக்கிறீங்க அப்படின்னு.
ம். ம்.
இல்ல சார், அது மீன், அதனால அது ஸ்மெல் வரும். இந்த ஸ்மெல் வருங்கிறதுக்காக எல்லாம் பாக்காதீங்க, அது என்ன எவ்வளவு விட்டமின்ஸ் இருக்கு தெரியுமா அதுல, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் எடுத்து போட்டு கொடுத்ததெல்லாம் எனக்கு இப்பவும் ஞாபகம் இருக்கு.
ம். ஓகே. ம்.